இந்த அவமானம் துடைத்தெறியப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்தியா கண்டெடுத்த மாபெரும் மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் 1891இலே மத்திய பிரதேச மாநிலத்திலே பிறந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சீரிய சித்தாந்தம் நிறைந்த ஒரு மகான். பழங்குடியின மக்கள், ஏழை எளிய மக்கள், சிறுபான்மையினர் அவருடைய வாழ்வுக்காக பல நல்ல யோசனைகளையும் பல நல்ல திட்டங்களையும் கொண்டு வந்தார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே இதையெல்லாம் வலியுறுத்தியுள்ளார். அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. மனு தர்மம் கடைபிடிக்கக்கூடிய இந்த சங் பரிவாரி கூட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கையில் எடுத்தால் இங்கே அனைவருக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் பல தலித் மக்களும் பழங்குடியினரும் சம உரிமை பெற்று விடுவார்கள் என்ற அச்சத்தில் அவர்கள் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமித்ஷா அவர்கள் சாதாரண ஆள் இல்லை, ஒரு ரத்தம் குடிக்கக்கூடிய ஒரு காட்டேரி என்று பல மாமேதைகள், அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை நான் கூறவில்லை. குஜராத் ரயில் சம்பவத்திலே உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அவரை முழுமையாக கண்டித்தது. இது போன்ற ஒரு கொடூரமானவரை நான் பார்த்ததில்லை என்று நீதிமன்றங்கள் அவரை கண்டித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு மத்தியிலே ஆட்சியில் இருந்த பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் அவரை கூப்பிட்டு நேரடியாக கண்டித்துள்ளார். இது போன்ற இந்திய மக்களை கொன்று குவிப்பது நம்மளுடைய ஆட்சிக்கும் நம்மளுடைய கட்சிக்கும் அவமானம் என்று சொன்னார். கரடியை காரி துப்பி இது போன்று இருந்தது என்று அன்றைக்கு பலரும் விமர்சித்தார்கள். இது போன்ற அமித்ஷா அம்பேத்கர் அவர்களை பேசுவது என்பது ஒரு சாதாரணம்தான். அதை நாம் பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மேன்மக்கள் மேன்மக்கள் தான், இது போன்ற கீழ்த்தரமான மக்கள் கீழ்த்தரமான மக்கள் தான். அந்த அடிப்படையிலே நாம் அவரை கண்டிப்பதோடு மட்டுமில்லாமல் நிச்சயமாக குடியரசுத் தலைவர் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.